ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.5 பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் ரெண்டாவது கொஷின் இதில் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். சித்ரா இனிப்பு தயாரிக்க 10 கிலோகிராம் 35 கிராம் நெய் வாங்குகிறாள். அதில் 8 கிலோகிராம் 59 கிராம் நெய்யை பயன்படுத்துகிறாள் எனில் மீதமுள்ள நெய்யின் அளவை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது இதுலேருந்து இது நம்ம கழிக்கணும். அப்போ பாருங்கள், கிலோகிராமு கிராமு ரெண்டு அலகுகள் கொடுத்துக்குறாங்க. அப்போது ஒரே அலகாக நம்ம மாற்றுறோம். அப்போது இந்த கிராமை இருக்கிறது கிலோகிராமாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் இது கூட்டிடலாம் நம்ம. அப்போ கூட்டினா ரெண்டுமே அந்த மாதிரி கிலோகிராமில் ரெண்டுமே மாற்றிட்டு அதுக்கப்புறம் கழிச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அப்போ பாருங்கள், சித்ரா, இது சித்ரா வாங்கிய இனிப்பு. அப்போது சித்ரா வாங்கிய நெய்யின் அளவு பார்த்திங்கன்னா 10 கிலோகிராம் 35 கிராம். அப்போது இது கிலோகிராமாக மாற்றணுன்னா இது ஃபார்முலா இருக்குது. 1 கிலோகிராம்னா 1000 கிராமுக்கு சமம். அப்போது கிராம்லேருந்து தானே இதுக்கு மாற்றணும். அப்போது 1000த்தால் வகுத்திடணும். அப்போது 1/1000 கிலோகிராம் is equal to 1 கிராமுக்கு சமம். அப்போது இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணோம். அப்போது இது 1000த்தால் வகுத்திடணும். அப்போது இது 10 அப்படியே இருக்கும். அப்போது 10 கூட்டல் 35/1000. அப்போ பாருங்கள், இது 10 கூட்டல் இது 1000த்தால் வகுத்திங்கன்னா 3 ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வருமா? அப்போ பாருங்கள், 1 2 தான் இருக்குது. அப்போ இன்னொன்று நம்ம 0 சேர்த்துக்கணும். அப்போ 0.035 இது கிலோகிராமில் ஆகிடும், கிலோகிராம். அப்போது இது கூட்டினீங்கன்னா பாருங்கள், 10னா இந்த நம்பர் எப்படி கூட்டணுன்னா பாருங்கள், 10 0.035. இது நம்பர் முழு எண், இதுவும் முழு எண். புள்ளிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே 0 0ன்னு நீங்கள் போட்டுக்கணும். அப்போ இது கூட்டினீங்கன்னா 5 3 0 0 1 10. அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வருது? 10.035 கிலோகிராம். புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி தான் கூட்டணும் இதுக்கு. அப்போது நம்ம இதுக்கு கிலோகிராமில் மாற்றிட்டோம். அதே மாதிரி இதுக்கும் கிலோகிராமாக மாற்றணும். அப்போது சித்ரா பயன்படுத்திய நெய்யின் அளவு is equal to 8 kilogram 59 gram. இதுக்கும் இதே ஃபார்முலா யூஸ் பண்ணி நாங்கள் கிலோகிராமாக மாற்றணும். அப்போ பாருங்கள், 8 கூட்டல் 59 பை 1000 கிலோகிராமாக மாறிடும். அதே மாதிரி 3 நம்பர் வரணும். அப்போது 8 கூட்டல் 0.059 கிலோகிராம்னு வரும். அப்போ பாருங்கள், இது கூட்டினீங்கன்னா 8 0.059. அப்போது இங்கே இல்லாதனால நீங்கள் 0 போட்டுக்கோங்க. அப்போ இது கூட்டினீங்கன்னா 9 5 0.8ன்னு வரும். அப்போ இது கூட்டினா 8.059 கிலோகிராம். அப்போ பாருங்கள், ரெண்டுமே கிலோகிராமில் மாற்றிட்டோமா. அப்போது நம்ம மீதமுள்ள நெய்யின் அளவு வந்து காணோம்னா இதுலேருந்து இது நம்ம கழிச்சிடணும். அப்போது மீதமுள்ள நெய்யின் அளவு is equal to இது என்ன கண்டுபிடிச்சோம், 10.035 கிலோகிராம் கழித்தல் 8.059 கிலோகிராம். அப்போது இது ரெண்டு எப்படி கழிக்கணும்னா பாருங்கள், 10.035
தனி
8.059. அப்போது இது கழிச்சிங்கன்னா இங்கே பாருங்கள், 5ல் 9 போவாதுங்களா, அதனால இங்கேருந்து கடன் வாங்கினீங்கன்னா இது 15, இது 2ன்னு ஆகிடும். அப்போது 15ல் 9 போச்சுன்னா 6. இது பாருங்கள், 2ல் 5 போவாது. அப்போது இதுலேருந்து இங்கே கடன் வாங்கினீங்க இங்கே 9 ஆகிடும், இது 10னா இது 9 ஆகிடும், இது 12 ஆகிடும். அப்போது 12ல் 5 போச்சுன்னா 7, 9ல் 0 போச்சுன்னா 9, 9ல் 8 போச்சுன்னா 1. அப்போது புள்ளி இங்கே வருமா? அப்போது 1.976 கிலோகிராம்னு வரும். தேர்ஃபோர் மீதமுள்ள நெய்யின் அளவு is equal to 1.976 kilogram. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் போடணும்.